ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நல்ல செய்தியை கூறத்தான் உனக்காக காத்திருந்தேன். என்னுடைய வாக்கை முழுமையாக கேட்டுக்கொள். உன்னுடைய மனம் படும் கவலையிலிருந்து சற்று நேரத்தில் நீ விடுதலை அடைந்து விடுவாய். உன்னுடைய கவலைகளிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்தபடி இருந்த நீ என்னுடைய வாக்கை கேட்கும் பட்சத்தில் மனமானது மிகுந்த நம்பிக்கையை பெறும். உன்னுடைய மனமானது மிகவும் குளிரும். வார்த்தைகளால் மட்டுமல்லாமல் செயல்களிலும் நிகழ்த்தி காட்டி பேரற்புதத்தை நான் நடத்தி தரக்கூடிய நேரம் வந்து விட்டது. எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். எத்தனை குறைகள் உன்னுடைய வாழ்க்கையில், இது இல்லை, அது இல்லை, இது நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று அத்தனையும் எதிர்மறையான பேச்சுகளாகவே இருந்தது. அதற்கு எல்லாம் முடிவை கட்டிவிட்டேன். நிறைகளோடு மன திருப்தியோடு எல்லாம் கிடைத்திருக்கின்றது, கிடைத்து கொண்டே இருக்கின்றது, இனி இனியும் கிடை கிடைக்க இருக்கின்றது என்று ஒவ்வொரு நாளும் நேர்மறையான சிந்தனைகளோடு வாழப்போகின்றாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் சற்று கவனத்தில் வைக்காமல் இரு. நடக்கக்கூடிய விஷயங்களில் கவனத்தை முழுவதுமாக செலுத்து. இனி நடக்கவிருக்கும் விஷயங்கள் தானாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக அமைந்துவிடும். துன்பங்களை நினைத்து நினைத்து தைரியங்களை இழந்து கொண்டிருக்காதே. நன்மை நடந்து கொண்டிருக்கின்றது என்று தைரியத்தை வளர்த்துக்கொள். உன்னுடைய மனம் வலிமை பெற வேண்டும், உறுதி பெற வேண்டும். உடலும் மனமும் வலிமையை பெற்றால் அந்த இடத்தில் தைரியமும் துணிச்சலும் தானாக உருவெடுக்கின்றது. அந்த தைரியமும் துணிச்சலும் நீ செய்கின்ற முயற்சியில் வெற்றியை பெற்றுத்தர உறுதுணையாக இருக்கும். இழந்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. சிறப்பானவற்றை உனக்காக நான் வடிவமைத்து வைத்திருக்கின்றேன். உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்க வெகு நாட்கள் இல்லை, வெகு நேரங்கள் இல்லை. மிக மிக அருகில் நேரமும் காலமும் கூடி வந்திருக்கின்றது. உன்னை பற்றிய அத்தனை விஷயங்களையும் அறிந்த நான் உன் வாழ்விற்கு எது எது தேவையோ அத்தனையையும் இனி ஒவ்வொன்றாக கொடுத்து கொடுத்து மகிழ்வேன். பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு நீ எனக்கு நன்றி சொல்லப் போகின்றாய். நிகழ்காலத்தை நீ கவனமாக வாழ்ந்தால் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். முழு கவனத்தையும் நிகழ்காலத்தில் வை. என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதில் முழு ஈடுபாட்டோடு செய், விருப்பத்தோடு செய். விருப்பம் இல்லாமல் எதையும் செய்யாதே. விருப்பம் இல்லாமல் செய்யும் பொழுதுதான் அது தோல்வியை சந்திக்க நேரிடுகின்றது. எந்த விஷயத்தை நீ விரும்புகின்றாயோ அந்த விஷயத்தை முழு ஈடுபாட்டோடு செய்தால் அந்த இடத்தில் வெற்றி என்பது நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். உன்னால் எல்லாம் முடியும். முடியாது என்று எதையும் கைவிட்டு விடாதே, பின்வாங்கி விடாதே. வெற்றிக்கு மிக அருகில் வந்து விட்டாய். அதை தொடும் தூரத்தில் தான் உன் கரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் எந்த ஒரு முயற்சியிலிருந்தும் பின்வாங்காமல் இருந்தால், தொடர்ந்து முயற்சியை மேற்கொண்டால் மாபெரும் வெற்றி உனக்கு சொந்தமாகும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.